கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இந்த திராவிட பாசிச அரசு எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நடந்தது. இது குறித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதன் ஒரு பார்வையாகத்தான் ஒரு வயசான அம்மா வந்து ஒரு போஸ்டரையே பார்த்து கல் எரிஞ்சது பார்த்தோம். இப்போ அந்த அம்மா அந்த பாட்டியை தான் தேடிட்டு இருக்காங்கங்கிறது ஒரு பக்கம். இது போன்று இந்த மனசில் எழக்கூடிய கோவத்தை எங்கேயாவது நம்ம கொட்டணுமே நினைக்கிறப்ப அது வந்து சாமானியன் இல்லை, போலீஸ் இல்லை, மற்ற அரசு அதிகாரி இல்லை. அது போல் இந்த வேலூரில் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபுளாக இருக்கிறவர் வந்து அன்பரசன்கிற என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய சமூக வலைதளங்களில் இது வந்து திருந்தாத திமுக அரசு, மோசமான அரசு அப்படிங்கிறது மாதிரி பதிவு செய்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் காக்கி சட்டை அந்த காவல் அந்த விதிகளுக்கு உட்பட்டு இவர் செயல்படலை அப்படின்னு சொல்லி இமிடியேட்டாக அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் மாதிரி ஒரு பொய்யையே மூலதனமாக கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் எனக்கு தெரிஞ்சு கோயபல்ஸுக்கு அப்புறம் இந்த ஸ்டாலின் ஆட்சியாக தான் இருக்கும். கருணாநிதியும் புழுகியிருக்கார், அவருக்கு முன்னோடியாக இருந்த அண்ணாதுரையும் புழுகியிருக்கார். இவங்களுக்கெல்லாம் குருநாதராக இருந்த ஈவே ராமசாமி நாயக்கர் ஒரு புழுகு மூட்டையாகவே இருந்திருக்கின்றார். வாய்க்கு வந்ததெல்லாம் நினைச்சதெல்லாம் காலையில ஒண்ணு பேசுவார், சாயங்காலம் ஒண்ணு பேசுவார், அதையே மாத்தி அடுத்த நாள் பேசுவார். இந்த மாதிரி பொய்யையே மூலதனமாக கொண்டு செயல்பட கொண்டு கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்தம், இந்த திராவிட மாடல் சித்தாந்தம் இப்போ வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு காவல்துறைக்கு வந்திருக்கு. எனக்கு இது அதிர்ச்சியாவே இல்லை. இந்த வேலூர், அவர் பேர் என்ன, அந்த அன்பரசன், இதே மாதிரி போன வாரம் கனிம வள கொள்ளையை தடுக்க போனேன், என்னை வந்து இங்க இங்க லஞ்சம் தலைவிரிச்சு ஆடி இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் ஓவரா இருக்கு, என்னால் இங்க வந்து என்னுடைய வேலையே செய்ய முடியல, அதனால தயவு செஞ்சு என்னுடைய ரெசிக்னேஷனை அக்செப்ட் பண்ணிக்கன்னு சொல்லி தென்காசி மாவட்டத்தில் ஒரு காவல்துறை ஒரு ஊழியர் அவரும் ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டாரு.
அன்பரசன்
இங்க பாருங்க, ஒரு கொள்ளையை தடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு, அவனுக்கு வந்து நேர்மையா வாழணும்னு நினைக்கிறவனுக்கு காவல்துறையிடம் இல்லை. நேர்மையா இருக்க சொல்லி வலியுறுத்துவதுதான் காவல்துறை. அந்த காவல்துறையில நீ ஏண்டா நேர்மையா இருக்க, உனக்கு இங்க என்னடா எங்க ஆட்சியில என்னடா வேலை அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்சி அந்த ஆளை அடிச்சு விரட்டியிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்பதற்காக வீரசேகரன் நினைக்கிறேன் அவர் பேரு,
விஜயசேகரன்
விஜயசேகரன், நாகப்பட்டினத்தை சேர்ந்த
அவரோட பொண்ணுக்காக போயிருக்கார்.
அதுவும் அவரு போய் அந்த பொண்ணு வந்து மும்மொழி திட்டம் வேணும்னு கேட்குது. இவங்க வந்து நீ 2 மொழி தான் படிக்கணும்னு சொல்றது பாசிசம் இல்லை, நான் 3 மொழி அது எந்த மொழியாவனா நான் படிச்சுப்பேன்னு சொல்றது பாசிசம் இவங்க பார்வையில. அந்த விஜயசேகரனை சஸ்பெண்ட் பண்ணி, அதுவும் எப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, அவர் கருப்பு முருகானந்தத்தை சந்திச்சார். நான் என்ன கேட்கிறேன், கருப்பு முருகானந்தத்தை சந்திச்சது ஒரு தேச துரோக குற்றமாயா? உங்க அமைச்சர்களை மஃப்டியில போய் எத்தனை பேர் பார்க்கறாங்க? திருச்சி இவர் ஐபிஎஸ் ஆபீசர், கமிஷனர் எஸ்பியா இருந்தாரு வருண்குமார். அவரு கிட்டத்தட்ட திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி தானே பிஹேவ் பண்ணாரு. அதுல வந்த எனக்கு வந்து சீமான் மேல 1000 விமர்சனம் உண்டு. சாட்டை துரைமுருகனுடைய பல்வேறு கருத்துக்களை நம்ம உடன்படுறது கிடையாது. ஆனா சாட்டை துரைமுருகனை கைது பண்றேன்னு சொல்லி அவன்கிட்ட இருந்த போனை பிடுங்கி அதுல இருக்கிற ஆடியோலாம் நீ லீக் பண்றேன்னா, அதான் சீமான் சொல்ற, நான் சொல்லல, அந்த வருண்குமார் ஐபிஎஸ் திருட்டு பைய. நான் ஒரு காவல்துறை அதிகாரி, எப்படி கொச்சையா பேசுறதுலாம் நாம ஏன்னா காக்கியும் காவியும் இரண்டு கண்களா நம்ம நினைக்கிறோம். அதனால வருண்குமார் மேல 1000 விமர்சனம் இருந்தாலும் திருட்டு பைய அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் டூ மச்ன்னு தான் என்னுடைய பார்வை.
கண்டிக்கிறீங்க நீங்க சீமான் பேச்சை கண்டிக்கிறீங்க.
அதுல நான் அதுல இருந்து கொஞ்சம் விலகிக்கிறேன். நான் அதை கண்டிச்சு என்ன ஆக போகுது, கண்டிக்காம என்ன ஆக போகுது, how does it matter to me? அது வந்து சீமானுக்கும் வருண்குமாருக்கும் உள்ள பிரச்சனை. ஆனா அதை அந்த மாதிரி சுருக்கிட்டோம்னா காவல்துறையில வந்து இவங்க அட்டகாசம். நாம போய் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா அதுக்கு தடை. அதை உடனே நீ இறங்க இறங்க நம்ம போய் வாகனத்துல போய் இறங்கினோம்னா அடுத்த நிமிஷம் பிடிச்சி உங்களை வண்டியில போட்டு கொண்டு போய் கல்யாண மண்டபத்துல வச்சு ராத்திரி விடுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல்துறையில திமுகக்கு ஏவல் வேலை செய்யக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் போன்றவர்கள் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையில தென்காசியில ஒரு நல்ல காவல்துறையில ஒரு அருமையான ஆள் இருந்திருக்காரு. அதே மாதிரிதான் வேலூர்ல இருக்கிறவருடைய கருத்து, அந்த வீரசேகரன் நாகப்பட்டினம், இந்த மாதிரி நீங்க பல்வேறு இடங்கள்ல நல்லவர்களை விரட்டி விட்டுட்டு நீங்க என்ன கிழிக்க போறீங்க அதை சொல்லுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப இந்த வேலூர்ல இது பதிவு செஞ்சாரு சோசியல் மீடியால, அவர் பேர் என்ன?
அன்பரசன். அன்பரசன்.
அன்பரசன். அன்பரசன் என்ன சொல்றாரு? அண்ணா பல்கலைக்கழகத்துல நீங்க வந்து உண்மையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப அங்க தவறே நடக்கல, ஒத்தந்தான் தப்பு செஞ்சான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் அவர் தலையில குட்டு வச்சிருக்கு. அப்ப காவல்துறை தன்னகத்தே வைத்துக் கொண்டுள்ள இந்த முதல்வர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர் அந்த அருண் ஐபிஎஸ் சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? அப்ப அன்பரசனுக்கு ஒரு சட்டம், அருண் ஐபிஎஸ்க்கு ஒரு சட்டமா? இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கிறது. இது பம்மாத்து பித்தலாட்டமாதான திராவிட மாடல் ஆட்சியில நடக்குது. இப்ப இவர் யார் முன்முடிவெடுக்க, அங்க போனவன் ஒத்தந்தான் அப்படின்னு சொல்ல, அந்த போன் வந்து பிளைட் மோட்ல இருக்கு அப்படின்னு இவர் யாரு அதை சொல்ல, அது விசாரணையில வந்திருக்கணும். அப்ப விசாரணை எந்த டைரக்ஷன்ல போகணும்னு அருண் ஐபிஎஸ் முன்னாடியே முன்முடிவு எடுத்து தீர்ப்பு எழுதுற மாதிரில இவர் பிஹேவ் பண்றாரு. அப்படி அருண் ஐபிஎஸ் சொல்லும் போது அவரை கண்டிக்க தவறிய இந்த திராவிட மாடல் ஆட்சி, நீ இந்த இடத்துல தப்பு நடந்திருக்க அதை சரி பண்ணுன்னு சொல்லும் போது மட்டும் அவரை சஸ்பெண்ட் பண்றது எப்படி கரெக்டு? நீங்க அன்பரசனை நீங்க வந்து பொறுப்பு அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணது சரின்னா அருண் ஐபிஎஸ் சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். அருண் ஐபிஎஸ் பண்ணது சரி அப்படின்னா அன்பரசன் பண்ணதும் சரி. ஒண்ணு இருக்குன்னு சொல்ற ஒருத்தனுக்கு உரிமை இருக்குங்கும் போது ஒருத்தனுக்கு இல்லைன்னு சொல்ல உரிமை இருக்குல்ல. ஒருத்தன் வந்து இருக்கு இல்லைன்னு சொல்லும் போது இன்னொருத்தன் இருக்குன்னு சொல்ல உரிமை இருக்குல்ல. அப்ப நீங்க உங்களுடைய முன்முடிவுகளுக்காக உங்களுக்கு ஒத்து ஊதும் ஆட்கள் தான் காவல்துறையில இருக்கணும்னு திராவிட மாடல் நினைக்குதா? இதான் என்னோட கேள்வி.